அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து ஆலயத்தை வழிநடத்தி செல்லும் ஒரு பெரியார். உங்க சம்பந்தப்பட்ட ஒரு ஆலயத்தை நிர்வகிக்கிற பொறுப்பு கொடுத்தப்போ அந்த ஆலயம் நஷ்டத்தில் நடந்துட்டு இருந்த ஆலயத்தை லாபத்தில் நடத்தி காட்டினவர் தந்தை பெரியார் அவர்கள். கடவுள் இருக்கு என்று நம்பும் நாங்களும் பெரியார் வழியில் நடப்போம், கடவுள் இல்லை என்று நம்பும் நாத்திகர்களும் பெரியார் வழியில் தான் நடப்பார்கள். ஆகவே இது நாத்திகம் ஆத்திகத்தை தாண்டி இது சமூக நீதி மண், இது பகுத்தறிவு மண், இது பெண் விடுதலை மண், இது பெரியாரின் மண். ஆனா தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனைனா, தம்பி சேகர் பாபு போன்ற இருக்கிறவங்க எல்லாம் அவங்க எவ்வளவுதான் பக்திமானா இருந்தாலும் கூட அதே கோயில் வாசலில் அமைச்சர் சேகர் பாபு போன்றவர்கள் போனால், ஐயா எங்களை கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த ஆகம விதிகள் அதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க, சாஸ்திர சம்பிரதாயத்தை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. நான் வர்ற வாங்கடா உங்களை உள்ள கூப்பிட்டு போறோன்னு போவாங்க. அப்ப என்ன மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அன்பு தம்பி சேகர் பாபு எனக்கு இன்னைக்கு ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அது ஐயா அப்துல் காதர் அவருடைய பேச்சை முதல் முறையா நான் மேடையில கேட்கிற வாய்ப்பு எனக்கு இன்னைக்கு தான் கிடைச்சது. அதுக்கு அமைச்சர் தம்பி சேகர் பாபு அவர்களுக்கு என்னுடைய முதல் கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்க சொந்தக்காரர் ஒருத்தர் போனார் அவரை பார்க்கறதுக்காக, சேகர் பாபு அவர்களுடைய அலுவலகத்துக்கு போயிட்டு வந்து ஒரு ரெண்டு நாளா அவர் புராணம் தான் பாடிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு கட்டுக்கோப்பா ஒரு ஒரு ஆபீஸை யாருமே நடத்த முடியாது அப்படின்ட்டு. அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து ஆலயத்தை வழிநடத்தி செல்லும் ஒரு பெரியார். இல்ல, பெரியார் அவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். அவருக்கு ஈரோட்டில் அவங்களுடைய அவங்க சம்பந்தப்பட்ட ஒரு ஆலயத்தை நிர்வகிக்கிற பொறுப்பு கொடுத்தப்போ அந்த ஆலயம் நஷ்டத்தில் நடந்துட்டு இருந்த ஆலயத்தை லாபத்தில் நடத்தி காட்டினவர் தந்தை பெரியார் அவர்கள் தான். அவர்கிட்ட கேட்டாங்க, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லையே, நீங்க எப்படி இவ்வளவு சிறப்பா நடத்துறீங்க அப்படின்ட்டு. நமக்கு இல்லாம இருந்தா என்னங்க, நம்ம கிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்தா அதை சிறப்பா செஞ்சிருந்தீங்க, அதாங்க நம்ம வேலை அப்படிங்கிற மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு திறமையான ஒரு அமைச்சர் செயல்பாபுவா திகழ்ற சேகர் பாபு அவர்கள். இங்க எங்களுடைய தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணி ஐயாவை பார்த்தா நமக்கு நாளுக்கு நாள் அதிசயம் அதிகமாயிட்டு போகுது. நான் இப்ப அவர்கிட்ட கேட்டேன், ஐயா கடைசியா ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி திராவிட பெரியார் திடல் நடந்த நிகழ்ச்சியில பார்த்தேன், ஐயா அப்ப விட இப்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்க ஐயா அப்படின்னா.
சரி, நல்ல ஓய்வுல இருந்திருப்பாரு போல இருக்கு அப்படின்னு நினைச்சா, ஏன் ஃப்ரெஷ்ஷா இருக்காருன்னா இப்பதாங்க ஜப்பானுக்கு போயிட்டு சிங்கப்பூருக்கு போயிட்டு Periyar பிறந்தநாள் விழா, அண்ணா பிறந்தநாள் விழா எல்லாம் முடிச்சுட்டு வர்ற அப்படின்ட்டு. எனக்கு வெளிநாடு போறேன்னா அப்படியே கிடுகிடுன்னு நடுங்குங்க. ஏன்னா ஐயா கிட்ட பேச, ஐயாட்ட அதை பத்தி கேட்கலான்ட்டு இருந்தா அதுக்குள்ள அப்துல் காதர் ஐயாவுடைய பேச்சுல மதிமயங்கி உட்காந்துட்டோம். இந்த ஜெட் லேக்னு ஒரு விஷயம் இருக்கும். நம்ம அமெரிக்கா போனாலும் ஜப்பான் போனாலும் இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே மாறும்போது நம்மளுடைய பகல் அங்க இரவு, அவங்களுடைய இரவு நமக்கு பகல். அதனால வந்து நம்ம இந்த தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நான் முதல் முறையா அமெரிக்கா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு முப்பது நாற்பது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி டி நகர்ல நல்லா மத்தியானம் பாண்டி பஜார்ல டிராபிக்ல நான் செல்ஃப் டிரைவிங்ல கார் ஓட்டிட்டு போறேன். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு என்னை அறியாம அப்படியே சொக்கிருச்சு. என்ன அந்த அளவுக்கு இந்த அமெரிக்கா ஜப்பான் எல்லாம் போயிட்டு வந்தவங்களுக்கு தான் அந்த அனுபவம் இருக்கு. இந்த ஜெட்லாக் அப்படிங்கிறது வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஆனா ஆசிரியர் வந்து ஃப்ரெஷ்ஷா உட்காந்துருக்காரு. அவர் உலகம் சுற்றும் வாலிபன் மட்டும் இல்ல, உலகம் சுற்றும் வாலிப பெரியார். நான் தான் சொல்லுவேன், ஆசிரியர்கிட்ட எங்களுடைய அறிவுக்கும் வீரமணி ஐயா அவர்கள் தான் ஆசிரியர். இனிமே வந்து எங்க ஆரோக்கியத்துக்கும் அவர் தான் ஆசிரியர். ஒரு நாள் தனியா அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போய், ஐயா நீங்க என்ன டயட் இருக்கிறீங்க, எப்படி வாக்கிங் போறீங்களா, என்னென்ன செய்யறீங்கன்னு அவர்கிட்ட ஒரு டிப்ஸ் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இதுல என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை இந்த வடநாட்டுக்காரங்களுக்கு இங்க ரெண்டு மூணு விதமான ஆட்கள் இருக்கிறோம். ஏத்திஸ்ட் வேற, ஏத்திஸ்டா இருக்கிற பெரியாரிஸ்ட் வேற. ஏத்திஸ்ட் அப்படின்னா நாத்திகர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள். அவங்க விஞ்ஞானபூர்வமா உள்ள போய் அலசி ஆராய்ந்து இந்த பேரண்டம், பெருவெளி, பிளாக் ஹோல் அதெல்லாம் சில மேட்டர்கள்லாம் இருக்குது, படிச்சுட்டு விஞ்ஞான ரீதியா கடவுள்னு ஒரு கேரக்டர் கிடையாதுப்பா அப்படின்னு உட்காந்துக்குவாங்க. இப்போ ஒரு கோயிலுக்கு முன்னாடி ஒரு பத்து பேர் அந்த கோயிலுக்குள்ள விடமாட்டேன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வெளியில வரையில அங்க ஒரு வெறும் ஏத்திஸ்ட் மட்டும் இருந்தா அவர்கிட்ட போய், சார் எங்களை கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னா, எப்பா அதுக்குள்ள ஒண்ணுமே இல்லப்பா, அங்க போய் நீ என்ன செய்ய போற, கடவுள்னு ஒரு விஷயமே இல்லை, போய் வேலையை பாரு அப்படின்னு போயிருவாங்க. ஆனா அதே ஒரு நாத்திகர் பெரியாரிஸ்டாக இருந்தால், ஆசிரியர் வீர வீரமணி ஐயாவாக இருந்தால், ஐயா எங்களை கோயிலுக்குள்ள விடமாட்டேங்கிறாங்க, உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணான்னா யோசனையா இருக்குது, என்ன உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கையே இல்லையே அப்படின்னா, ஏய் எனக்கு இல்லாட்டி என்ன, கோயிலுக்குள்ள போற உரிமை ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. அதுதான் ஏத்திஸ்டுக்கும் பெரியாரிஸ்டுக்கும் இருக்கிற வித்தியாசம். எத்தனையோ ஏத்திஸ்டுக்கு வந்து ரேசிஸ்டா இருக்கிறாங்க. சொல்லப்போனா கடவுள் ஒரு மாயத்தோற்றம்னு ஒரு புஸ்தகம் எழுதுற ரிச்சர்ட் டாக்கின்ஸ்க்கெல்லாம் அவர் ஒரு ரேசிஸ்டா இருக்காரு. ஆனா இதுதான் வந்து ஒரு ஏத்திஸ்டாவும் இருந்து பெரியாரிஸ்டாவும் இருக்கிறதுக்கான ஒரு விஷயம். ஆனா தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனைனா, தம்பி சேகர் பாபு போன்ற இருக்கிறவங்க எல்லாம் அவங்க எவ்வளவுதான் பக்திமானா இருந்தாலும் கூட அதே கோயில் வாசலில் அமைச்சர் சேகர் பாபு போன்றவர்கள் போனால், ஐயா எங்களை கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த ஆகம விதிகள் அதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க, சாஸ்திர சம்பிரதாயத்தை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. நான் வர்ற வாங்கடா உங்களை உள்ள கூப்பிட்டு போறோன்னு போவாங்க. அப்ப என்ன பிரச்சனைனா, நாத்திகராக இருக்கும் நாங்களும் பெரியாரிஸ்ட், ஆத்திகராக இருக்கும் அமைச்சர் சேகர் பாபு போன்றவர்களும் பெரியாரிஸ்ட் தமிழ்நாட்டுல. இப்ப நாங்க பெரியாரிஸ்டா இருக்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. இன்னும் சொல்ல போனா சௌரியமான விஷயம். அவங்களுக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு, ஏய் அவங்க எல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்கப்பா, எல்லாம் திமுக காரங்கெல்லாம் அப்படித்தாப்பா அப்படின்ட்டு. ஆனா அமைச்சர் சேகர் பாபு மாதிரி இருக்கிறவங்க தான் அவங்களுக்கு பெரிய பிரச்சனை. அதனால எனக்கு என்ன ஆசைன்னா, திமுக நிறைய பேர் குங்குமம் வச்சுக்கோங்க, நிறைய பேர் விபூதி குங்குமம் எல்லாம் வச்சுட்டு, இவ்வாறுப்பா கடவுள் நம்பிக்கை எங்களுக்கு சம்பந்தம் இல்லப்பா, எங்களுக்கு தேவை சமூக நீதி, பகுத்தறிவு, சுயமரியாதை, பெண் விடுதலை. கடவுள் இருக்கா இல்லையாங்கிறத பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. கடவுள் இருக்கு என்று நம்பும் நாங்களும் பெரியார் வழியில் நடப்போம், கடவுள் இல்லை என்று நம்பும் நாத்திகர்களும் பெரியார் வழியில் தான் நடப்பார்கள். ஆகவே இது நாத்திகம் ஆத்திகத்தை தாண்டி இது சமூக நீதி மண், இது பகுத்தறிவு மண், இது பெண் விடுதலை மண், இது பெரியாரின் மண். சில அதாவது ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது அந்த நேரத்துல மனசு கஷ்டமா இருக்கும், பின்னாடி அது பெரிய பிளஸ் பாயிண்டா மாறி இருக்கும். என் வயசுக்கு அதெல்லாம் தெரியல. ஆசிரியர் அவர்கள், தமிழர் தலைவர் அவர்கள் வந்து அதை உணர்ந்திருப்பார். பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கும் தந்தை பெரியார் அவர்களுக்கும் கொள்கை வேறுபாடு இல்லாமல் நடத்தி செல்லும் வழிமுறையில் ஒரு சின்ன ஒரு வேறுபாடு வந்ததன் காரணமாக அண்ணா அவர்கள் பெரியாரை விட்டு பிரிந்து வந்த பொழுது ஆசிரியர் முதல் கொண்டு வருத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் அப்படி பிரிந்து வந்ததனால்தான் இன்று ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியாக இருக்கிறது. அது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் நம்மளுக்கு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ராபின்சன் பூங்கால திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அதுவும் ஒரு சுயமரியாதை இயக்கம் தான். ஏதாவது தவறு இருந்தா ஆசிரியர் கரெக்ட் பண்ணுங்க. அதுவும் சுயமரியாதை இயக்க இயக்கம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா ஐம்பத்தி ரெண்டுல தேர்தல் நிக்கலாமா வேண்டாமான்னு அண்ணா ஒரு வாக்கெடுப்பு நடத்தினப்ப கட்சியில வேண்டான்னு முடிவு பண்ணதான் கேள்விப்பட்டிருக்கேன். மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு என்னுடைய நினைவு சரியா இருந்தா அப்பதான் முதல் தடவையா திமுக தேர்தலில் ஈடுபடுது. பதினஞ்சு இடத்துல ஜெயிக்கிறாங்க, அறுபத்தி ரெண்டுல ஐம்பது, அறுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிச்சாச்சு. இதுதான் திமுகவினுடைய வளர்ச்சி. இது எவ்வளவு பெரிய நன்மையாக இருந்தது பாருங்க. ஒரு தந்தைக்கும் தனையனுக்கும் வந்த ஒரு சின்ன மனக்கசப்பு கொள்கை ரீதியாக அல்ல. அதனால்தான் அண்ணா அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பதவி எப்பொழுதும் தந்தை பெரியாருக்காக காத்து கொண்டிருக்கும் என்று சொன்னார்.
எவ்வளவு நன்மையா முடிஞ்சது. அதனால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தோன்ன ஒரு காரில் ஏறி அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்கள், பேராசிரியர் அவர்கள், இன்னும் யாரா இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது, நினைச்சிட்டு இருக்கிறாங்க வண்டி வந்து வேற ஏதோ வீட்டுக்கு போகும், ராஜாஜி வீட்டுக்கு போகும் போல் இருக்குது, கோட்டைக்கு போகும் போல் இருக்குது அப்படின்னா உடுப்பா ரைட்லன்னாரு. போய் லெப்ட்ல திருப்பு எங்க அப்படின்னா நேரா வண்டி திருச்சிக்கு போகுது. திருச்சிக்கு போய் முதல் வாழ்த்தை பெரியாரிடம் பெற்றார்கள். பெற்று இந்த ஆட்சியை நாங்கள் பெரியாருக்கு காணிக்கையாக்குகிறோம் என்று சொன்னது மட்டுமில்லாமல் வந்த உடனே சுயமரியாதை திருமணம் செல்லும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை போட்டு சென்னை மாகாணத்திற்கு வந்து மெட்ராஸ் கான்ஸ்டிடியூஷன் சாரி சென்னை மாகாணத்திற்கு வந்து தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம் செஞ்சு அப்படி ஆட்சியை துவக்கியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த துவக்கம் தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய அரணாக இருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவிற்கு ரோல் மாடல் ஆட்சியாக இருக்கிறது. அதற்கு காரணம் அவர்களுக்குள் வந்த ஒரு சின்ன ஒரு மனத்தாங்கல் தான். அந்த மனத்தாங்கல் இவ்வளவு பெரிய நன்மையில் கொண்டு வந்து விட்டிருக்கிறது. அதன் பிறகு அண்ணாவின் தொடர்ச்சியாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இன்று ஓர்படை தளபதியாக வந்து இன்று விஸ்வரூபம் எடுத்து நிற்கும் நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அப்படி ஒரு மாபெரும் வளர்ச்சி. எங்க போனாலும் வந்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றி பேசுறாங்க. பெண் விடுதலை, பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, எல்லா விஷயத்திலையும் வந்து பிறப்பால் எந்த விதமான உயர்வு தாழ்வும் இல்லை என்ற ஒரு மிகப்பெரிய கொள்கை முழக்கமாக இன்று வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம். அது மாதிரி சில நிகழ்ச்சிகளுக்கு வர்றதுக்கு வந்து நம்ம என்னடா கூப்பிட்டாங்களே போறோம் அப்படின்னு இருக்கும். ஆனா இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு நம்மளை கூப்பிடும் போது மகிழ்ச்சியாகவும் இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. ஏன்னா பெரியாரின் பிறந்த நாள் விழா, அண்ணாவின் பிறந்த நாள் விழாக்கு வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் எழுபத்தி ஐந்தாவது பவள விழா ஆண்டுல கலந்துக்கிறது வந்து மிகப்பெரிய பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. இன்னைக்கு சமீபத்துல ஆஹ் கெனித் ராஜ் தானே அவங்க பேரு, கெனித் ராஜ்னு ஒருத்தர் வந்து அவர் பேசியிருக்காரு. அவருக்கு நான் அவருக்கும் அந்த ஆசிரியர் சங்கர் அவர்கள் என்ன பேசுனீங்க, சங்கர் அவர்களுக்கும் கெனித் ராஜ் அவர்களுக்கும் என்னுடைய என்னுடைய தலையை வணங்கி ஒரு வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். ஏன்னா அந்த யாரோ ஒரு சாமியார் வந்து ஒரு ஸ்கூல்ல பேசினாரு பாருங்க, அதெல்லாம் ஐயா அப்துல் காதர் ஐயா தெளிவா பேசிட்டாங்க. அது மேல அதுக்கு மேல அதுல பேசுறது இல்லை. அங்க வந்து பார்வை குறையுள்ள ஒரு மாற்று திறனாளியாக இருக்கும் அவர் வந்து அந்த பெரியாரின் பார்வையோடு எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க, அவ்வளவு கூட்டத்துக்கு நடுவில். அதுதான் வந்து இந்த மண்ணினுடைய வெற்றி.
ஜெனித்ராஜ் வந்து எப்படி தன்னுடைய தந்தை அவர்கள் வெளிநா வெளியூரிலிருந்து சென்னைக்கு பிழைக்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்ததுக்கு காரணம் இந்த திராவிட பாரம்பரியம், இந்த திராவிட சித்தாந்தம் என்று முழங்கினார் பாருங்க, அதுதான் நம்மளுடைய வெற்றி. அந்த வெற்றியை வித்திட்ட இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு என்னுடைய வணக்கத்தை கூறி வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.